ஆகியோருடைய எனது வாழ்க்கையில் பார்க்க விரும்பிய ஒரே மனிதர் superstar rajinikanth. என்னுடைய கனவு நிறைவேறியது. டோனி பெருமிதம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. நான் எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் கொண்டாடுறதுக்கு நம்ம தலைவர் தேவை. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊடக தாய்க்கு உணவு அளிப்பவரே நம்ம superstar rajinikanth அவர்கள் தான். நேத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இன்னைக்கு அதை நீங்க பார்த்திருப்பீங்க. தெலுங்கு நடிகர்கள்லாம் நம்ம தலைவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்க அவங்கள கொண்டாட ரசிகர்கள் இருந்தாலும் அவங்க ரசிகர்களாவே மாறி நம்ம தலைவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கலாம், போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். இது போல அற்புதம் அதிசயம் நடப்பது நம்ம தலைவருக்கு மட்டும்தாங்க. இங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் நிறைய அந்த பொலிட்டிக்ஸ் ரொம்பவும் இருக்கு. ஆனா மத்த ஸ்டேட்லாம் பாத்தீங்கன்னாக்கா மத்த நடிகர்களுடைய படங்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வழிகாட்டி யாருன்னா இந்த கமலாண்டிகளும் விஜய் ரசிகர்களும் தான். டைரக்டாவே சொல்லுவோம், இதுல எந்த ஒளிவு மறையும் கிடையாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தல டோனி அவர்கள் இப்ப தலைவரை பத்தி தெரிவிக்க விட்டுருக்காங்க. அவங்க வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கூச்சப்பட தேவையில்ல, superstar rajinikanth ஒருத்தர் தான் நான் வாழ்க்கையில மீட் பண்ணணும்னு நினைச்சேன், அந்த கனவு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒன்னும் கூச்சம் இல்லை அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, நான் superstar rajinikanthுடைய தீவிர ரசிகன், அவருடைய ஸ்டைல்லாம் நான் பார்த்து மிரண்டு இருக்கேன், அவரை பார்த்தாலே போதும்னு நினைச்சேன். தலைவர் அவர்களை நேரடியாவே கூப்பிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு நம்ம superstar rajinikanth அவர்கள். டோனி அவர்கள் நேரடியா ஓஎஸ் கார்டன் நிலையத்துக்கே போய் சந்திச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, superstar rajinikanth அவர்கள் யாருக்கிட்டலாம் திறமை இருக்கோ அவங்க எல்லாம் கூப்பிட்டு வாழ்த்துறதுல எந்த குறையும் வச்சதில்லை. ஏன்னா எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுவாரு, அதுதான் அவருடைய குணம். அது மட்டும் இல்லைங்க, தல தோனி தலைவரை போல அழகா ஸ்டைல் பண்ணி கலக்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் ஏதாவது தப்பு செஞ்சிட போறேன், அப்படி ஏதாவது தப்பு செஞ்சா மன்னிச்சிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது கிரேட் மேன் அவர் superstar rajinikanth அவர்கள், அவருடைய ஸ்டைலை செய்ய போறேன், அதனால நான் எழுந்து நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பெக்டோட எழுந்து நின்று தலைவருடைய ஸ்டைலை செய்து அசத்திருக்காரு. நீங்களே அந்த வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எழுந்து நின்று தலைவர் போல அப்படியே ஸ்டைல் பண்ணி செம மாசம் அங்க அரங்கமே அதிர விட்டாச்சு. அதுக்கப்புறம் தலைவருடைய ஸ்டைல்ல என்ன மாரி மரண மாஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத நீங்களே கண் கூட பாருங்க, உங்களுக்கே புரியும்.
Life. Nobody turning body.
எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் அவங்க தலைவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. சவுத்து நார்த்து அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லைங்க. தலைவர் அவரு சொந்தக்காரர், எல்லாருக்கும் சொந்தக்காரர், இந்தியாவில இருக்கிற அத்தனை மக்களுக்கும் சொந்தக்காரர் superstar rajinikanth அவர்கள். இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவன் சவுத்து இவன் நார்த்து அப்படின்னு சொல்லிட்டு வேறுபாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க தலைவர் என்னடானா எல்லாரும் சமம், எல்லாரும் ஒரே இனம், நாம எல்லாம் இந்தியன் அப்படின்னு எல்லாருக்கும் அவரு கத்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு அற்புதமான மனிதரை எல்லாரும் கொண்டாடணுங்க. அதுதான் இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டி யாரா இருக்கட்டும், அங்க இந்தியில பாத்தீங்கன்னா ஷாருக் கானா இருக்கட்டும், சல்மான் கானா இருக்கட்டும், அமீர் கானா இருக்கட்டும், ஏன் அமிதாப் பச்சனா இருக்கட்டும், எல்லாருமே தலைவரை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. நாமளும் கொண்டாடுவோம். கொண்டாடுவதற்கே கடவுள் படைத்திருக்க ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு நீங்க கொண்டாட தவறீங்கன்னா நாளைக்கு நீங்க ரொம்பவும் வருத்தப்படுவீங்க. ஏன்னா இப்படி ஒரு அற்புதமான மனிதர் வாழும் இந்த பூமியில நாம வாழ்றோம் அப்படின்னாலே அது பெரிய விஷயங்க, பெரிய விஷயம். இன்னைக்கு தலைவர்னாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு, தலைவர்னாலதான் இன்னைக்கு சென்னை, இன்னைக்கு தலைவர்னால்தான் தமிழ் படம் உலக அளவுல கொடி கட்டி பறக்குது அப்படின்றத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தலைவர் எங்க இருக்காரு? சென்னையில அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாருக்குங்க பெருமை? தமிழ்நாட்டுக்கு பெருமை, சென்னைக்கு பெருமை. டோனி அவர்கள் மேல் மேலும் பல சாதனைகள் படைக்கணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். அது மட்டும் இல்லைங்க, அவருடைய சாதனை இன்னும் யாரும் தொட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங் பாத்தீங்கன்னாக்கா அதிக ஃபைனல்ல விளையாடி வெற்றி பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவரு அதிக ரன் வித்தியாசத்திலையும் ஜெயிச்சிருக்காங்க. 100 ரன்னுக்கு மேல வித்தியாசத்துல ஜெயிச்ச முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க சென்னை தான். இது போல நிறைய விஷயங்கள் நல்லா சொல்லிக்கிட்டே போலாம். அற்புதமான கீப்பிங் திறன் உடையவர், கேப்டன்ஷிப் அவர்கிட்ட என்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, அவர் எப்படியெல்லாம் அந்த டீமை வழி நடத்தி போகணும் அப்படின்னு எல்லாருமே அவர்கிட்ட கத்துக்கக்கூடிய ஒண்ணு. இவரு வயசானாலும் சரி அவருடைய ஸ்டைலும் அதிரடியும் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மாறவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு 3 பால்ல 3 சிக்ஸ் ஆர்டிக் அடிச்சு அசத்தி இருக்காரு அப்படின்னா மிகையாவாது. நம்ம தலைவர் எப்படி இந்த வயசுலயும் சும்மா மாஸ் பிரசன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, சும்மா துவம்சம் பண்ணிட்டு இருக்காரோ, அதே மாதிரி தல தோனி கிரிக்கெட்ல துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ லேட்டஸ்டா கூட பாத்தீங்கன்னாக்கா வேங்க மாவான் எல்லாமே இங்க மும்பையில இருக்கும் அப்படின்னு தெரிக்க விட்டுருந்தாங்க. மும்பை இந்தியனும் சிஎஸ்கேவும் மோதிச்சு எல்லாருக்கும் தெரியும். கடைசியா அடிச்ச அந்த 20 ரன்னு, அந்த 3 சிக்ஸ் கண்டினியூவா அடிச்சதுதான் அவங்க 20 ரன்னு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்காங்க. இது டோனிக்கு தான் பெருமை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. நான் வாழ்க்கையிலேயே பார்க்கணும்னு நினைச்ச ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான்டா. அவரை பார்த்துட்டா என்னுடைய கனவுகள் நிறைவேறிவிட்டது அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்ட டோனி அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye bye, Jai Hind.